வாங்க சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கிலோ கோழிக்கறி எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு மஞ்சத்தூள் அதில் போட்டிருக்கேன். மிளகாப்பொடி மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட்டு மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். வெள்ளைப்பூடு இதுலேயே உப்பும் போட்டு அதிலேயே அரைச்சிட்டேன். நல்லா தேங்காய் எண்ணெய் ஒரு ஐம்பது மில்லி உள்ளே ஊற்றி நல்லா போட்டு பெரட்டி எடுத்துக்கோங்க. நல்லா பெசரிடுங்க. எல்லா பக்கமும் மசால் சேர்றாப்புல பெசரிக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. அரை மணி நேரம் கழித்து வடைச்சட்டியை எண்ணெய் ஊற்றி சிக்கனை பொரித்து எடுக்கணும். சிக்கன் பொரித்து எடுத்துட்டோம்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி. நல்லா வெந்திருக்கு. எடுத்து சாப்பிட்லாம் வாங்க.